ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு பொதுவான விஷயம், எல்லாருக்குமே அது ஒரு பயமுறுத்தலாகவும் இருக்குது, அது ஒரு மிகப்பெரிய ரிலீஃப்னு நினைக்கிற காலகட்டமாகவும் இருக்குது. அதாவது சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சி அதாவது ஜோதிடத்தை நம்புகிறவங்க கண்டிப்பாக இதை நம்பி இதை என்னன்னு கேட்பாங்க. நம்பாதவங்களும் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளேயே ஒரு பயம் ஒன்று இருக்குது. என்னடா ஏப்பா நம்மளுக்கு அவங்க ராசியெல்லாம் தெரிஞ்சும் வச்சுக்கிட்டு அதையும் கவனித்து தான் வச்சுருக்காங்க, ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க, நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படி சொல்லுவாங்க. நம்பாத அவங்க வெளியில் தான் சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளார ஒரு பயம் இருக்குது. எல்லாருக்குமே சேர்த்து தான் நாம் இன்றைக்கி பொதுவாக கலந்து பேசிக்க போகிறோம். அதாவது சனி பெயர்ச்சின்றது நமக்கு நம்மளுடைய நமக்கு கஷ்டம் தரக்கூடிய காலம் நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்றதா சொல்கிறாங்க ஜோதிடத்தில். நமக்கு அந்த அளவுக்கு கணக்கும் தெரியாது, விஞ்ஞானமும் தெரியாது. ஆனால் பொதுவான ஒரு ஃபார்முலா ஒன்று கணக்கில் இருக்குது. அது என்னென்னா, கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கஷ்டத்தை யார் தரப்போகிறாரு? சனீஸ்வர பகவான் தரப்போகிறாரு. அப்புறம் ஒருத்தரை விட்டு அவர் விலகிட்டார், இனிமேல் அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தாக்கா எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்காகவே ஒரு கிரகம் கிடையவே கிடையாது. அது கஷ்டத்தை கொடுக்காது. அதாவது நாம் என்ன செஞ்சோமோ அதுக்கான பலனையோ பனிஷ்மெண்ட்டையோ கொடுக்கறதுக்கு பேர் தான் கிரகங்கள். சனீஸ்வர பகவான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவருக்கு ரொம்ப பயப்படுறாங்க. நல்லது செய்கிறவரை கண்டு அதிகமாக பயப்படுறதில்ல. நல்லது செய்யாமல் கூட போயிட்டு போ, கெடுதல் செய்ய மாட்டல எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த குரு பகவான் சுக்கிர பகவானை பெருசாக எடுத்துக்கல. அப்போ எதிர்பார்க்குறாங்க நிறைய நல்லது நடக்குமா அந்த நேரத்தில் நமக்கு குரு பகவான் பார்வை கோடி புண்ணியன்னு சொல்கிறாங்க, சுக்கிர திசைன்றாங்க, கோரையை பிரிச்சுட்டு கொட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தில் எதிர்பார்க்குறதும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கிறதுக்கு எதிர்பார்க்கறதுக்கும் அவங்க மேலே அப்படி ஒரு பார்வையை ஆசையை வச்சிட்ருக்காங்க. ஆனால் அது செய்யலைன்னா கூட பரவாயில்ல, அவங்க கெடுதல் செய்யலை அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால் அவங்கள கண்டு அதிகமாக பயப்பட மாட்டாங்க. நன்மை தானே, அதிகமாக செய்யலை, கொஞ்சோண்டு தான் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சனீஸ்வர பகவான் மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க. இவர் தண்டிச்சிருவார், கண்டிச்சிருவார் அப்படி நினைக்கிறத விட சோதிக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. என்ன சனீஸ்வர பகவான் ஏன் தான் இப்படி வாட்டி வதக்குறாரோ, என்ன சோதிக்கிறாரோ, சோதிக்க போகிறாரோ அப்படின்லாம் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. யங்கர்ஸு கூட இந்த பயத்தை பெரியவங்கெல்லாம் சொல்லி வைப்பாங்க. இது குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சனீஸ்வர பகவான் நம்மளை பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக, சோதிக்கிறதுக்காக தனியாக இறங்கிலாம் வரமாட்டார். நாம் என்ன செஞ்சோமோ அதுக்கான பலன் தான் அவர் தருவார். அதே போல் தான் குரு பகவான் சுக்கிர பகவானும். அவங்க நாம் என்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கோமோ, என்ன நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த நன்மைகளை கிஃப்ட்டு மாதிரி அவங்க நல்லது கொடுப்பாங்க. இவர் நாம் செஞ்ச தப்புக்கு சனீஸ்வர பகவான் பனிஷ்மெண்ட்டு தண்டனை, இப்படி கண்டிக்கிறது, இதெல்லாம் அவர் பண்ணுவார். அதனால தான் சனீஸ்வர பகவானை பார்த்தா அவர் வந்து பயிற்சியாகி வந்தால் நம்மளுக்கு அவருடைய இது பனிஷ்மெண்ட் வந்துடுமோ அப்படின்னு பயப்படுறத மாற்றி உல்டாவா அவர் என்னை சோதிக்கிறாரு அப்படிங்கிறார். அதுவே பெரிய தப்பு. சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காது. ஆமாங்க, அவர் ஏங்க நம்மளை சோதிக்க போகிறாரு? அவருக்கு வேலையே வந்து நாம் பண்ணதுக்கு கேள்வி கேட்குற வேலை தான், தண்டனை கொடுக்குற வேலை தான். அதை விட்டுவிட்டு அவர் எக்ஸ்ட்ராவாக எதையுமே செய்ய மாட்டார். அவ்வளோ வந்து அவர் ஈஸ்வர பட்டம் அப்படின்றாங்க. அதாவது பரமேஸ்வரனுக்கு ஒப்பா அப்படி ஈஸ்வர பட்டம் வாங்கினவர். அதனால் அவர் நம்மளை எக்ஸ்ட்ராலாம் போட்டு சோதிக்கிற வேலையெல்லாம் பண்ண மாட்டார். அவர் பொழுதுபோக்காக நம்மளை போட்டு உருட்டி பெரட்டி எடுக்கவே மாட்டார். நாம் என்ன பண்ணியிருக்கோமோ அதை கேட்குற காலக்கெடுவில் அவர் வந்திருக்கார். அப்போ நாம் ஏதாவது தவறுகள்லாம் செஞ்சுருந்தா, பெருசு பெருசாக செஞ்சுருக்கிறவங்க ரொம்ப பயப்படுவாங்க. நம்ம நல்லவங்க நிறைய தப்புலாம் செஞ்சுருக்க மாட்டோம். நல்லவங்க முழுக்க முழுக்க நல்லவங்களா, அவங்க எந்த தப்புமே செஞ்சுருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு ஏங்க கஷ்டம் வருதுன்னா, முழுக்க முழுக்க நல்லவங்க யாருமே இல்லைங்க. சின்ன சின்ன தவறுகள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சு தான் இருப்போம். அந்த சின்ன சின்ன தவறுகளுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பனிஷ்மெண்ட்டு தான் நமக்கு கிடைக்கும். அதையும் நம்ம ஏற்றுக்கணும், அனுபவித்து தான் ஆகணும். அதுக்காக எல்லாரும் ஒட்டுமொத்தமாகவே அல்லோல கல்லோல படக்கூடாது. என்ன இப்படி எனக்கு சோதிக்கிறாரு, என்ன சோதிக்கிறாரு, ஐயோ என்ன நடக்குதோ அந்த பயமெல்லாம் வேண்டவே வேண்டாம். நம்ம பாட்டுக்கு நம்ம இயல்பாக எப்பவும் போலவே இருப்போம். நமக்கு சின்ன சின்ன தண்டனைகள் கிடைக்கிற மாதிரி சின்ன சின்ன அதாவது கிடைச்சிட்டு போயிடும். நம்ம அதுக்கெலாம் ரொம்ப பயப்பட தேவையில்ல. இல்லையே எனக்கு என்னமோ சனி பயிற்சி சொன்னாங்க, எப்பயும் போல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க பாருங்கள். அதெல்லாம் ஒன்றும் தெரியல எனக்கு, ஏதோ சின்ன சின்ன கஷ்டம்தான் வருது, இது எப்பயும் தான் இருந்தது அப்படின்வாங்க. கிட்டத்தட்ட அது அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்களுக்கு சின்ன பனிஷ்மெண்ட்டாக இருந்து அவங்கள விட்டு நீங்கி போயிடும். அவருக்கு அதுதாங்க வேலை. அதை விட்டுட்டு பெருசாலாம் அவருக்கு வந்து நம்மளை போட்டு வாட்டி வதக்கிறதுல அவருக்கு எந்த ஒரு ஹாப்பியாக வந்துட போகிறதில்ல. அவர் என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்வார். மற்ற குரு சுக்கிரன் கூட அதைத்தான் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் விரயச்சனி அப்படின்னு சொல்கிறாங்க. விரயச்சனின்றது வந்து நமக்கு கையில் இருக்கிற காசெல்லாம் கரைஞ்சிடும், எதை செஞ்சாலும் நமக்கு விருத்தி வராது, நஷ்டம்தான் வரும், லாபம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு விரயச்சனி அப்படின்னு சொல்கிறாங்க. விரயச்சனின்றது பொருளாக, அதாவது பணமாக செலவாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய குற்றங்களை செய்யலை, மிகப்பெரிய பாவங்களை செய்யலை. அது உங்களுக்கு கடவுள் காட்டுற மிகப்பெரிய கருணை. அதாவது சின்ன தண்டனை தான் அப்படின்னு நம்ம மனசில் சந்தோஷப்பட்டுக்கணும். அதாவது விரயச்சனியில் வறுமை வந்ததுன்னா நம்ம அதுக்காக பணம் செலவாச்சுன்னா அதுக்காகலாம் நம்ம செய்கிற தொழிலில் பெருசாக முதலீடு போட்டோம், ஆனால் லாபம் வரல, நஷ்டம்தான் வருது அப்படின்னும் போது அதை நம்ம கவலைப்படாமல் நம்ம தொழிலை தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருந்தால் கடின உழைப்பு போடணுன்றதும் இந்த விரயச்சனியில் சொல்லுவாங்க. கடின உழைப்பு போட்டால் நிச்சயமாக நீங்கள் முன்னேறிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும், நம்ம செய்ய வேண்டிய உழைப்பு அதிகமாக இருக்கும், முதலீடு பணம் வர்றது கம்மியாக இருக்கும். விரயச்சனியில் இன்னும் சில விரயங்கள் இருக்குது. அது வந்து நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அதாவது சில பேருக்கு காலமே அவங்களுடைய வாழ்க்கையை விரயமாகும். அதாவது பெரிய பெரிய குற்றங்கள் செஞ்சவங்க ஜெயிலில் அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிற மாதிரி விரயமாகிற மாதிரி ஆகும். அது ஒரு விரயச்சனி தான். ஆனால் அதை வெளிப்படையாக எல்லா மக்களுக்கும் அதாவது இதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி தவறுகள் செய்யணும்னா அந்த மாதிரி தவறு செஞ்சவங்க இந்த மாதிரி காலகட்டங்களில் மாட்டிக்குவாங்க, அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவாங்க, கண்டிக்கப்படுவாங்க, அந்த இடத்துல போய் அடைஞ்சிருவாங்க. அதையும் நம்ம புரிஞ்சிக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யாதவங்கள, நம்ம ஒரு தப்பு செய்யாதவங்க போய் போலீஸில் போய் நின்றுட்டு என்னங்க நான் என்னையாங்க இட்டுன்னு வந்தீங்கன்னு கூட்டு விசாரித்தா கூட நம்மளுக்கு பயமே வரப்போகிறதில்ல. அப்படித்தான் அதே போல் சனீஸ்வர பகவான் வந்திருந்தாலும் நம்மளுக்கு அது மாதிரியான கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. அந்தந்த தவறு செஞ்சவங்களுக்கு இந்த எப்பயுமே மாட்டாதவங்களாம் சில பேர் இருப்பாங்க. அவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கும்போது மாட்டிக்குவாங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகுது, கை கால் இந்த மாதிரி ஊனமாகிறது, இதெல்லாம் நடக்கும். உடல் பாகங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், ஆரோக்கியம் குறைவாயிடும். சில பேருக்கு உயிரிழப்பு கூட, கூட இருக்கிறவங்க அந்த மாதிரி உயிரிழப்பு கூட ஏற்படும். இதெல்லாம் விரயச்சனி தான். இதை மாதிரி மிக பெருசுலாம் இல்லாமல் நமக்கு பணம் மட்டுமே செலவாகிட்டு இருக்கு, நம்ம போட்ட முதல்ல பெருசாக வரல, லாபம் கிடைக்கல, நம்ம ரொம்ப கடுமையாக உழைக்க வேண்டியதுன்னா நீங்கள் உங்களுக்கு சொல்லிக்கங்க, நீங்கள் ரொம்ப புண்ணிய ஆத்மான்னு அர்த்தம். ஆமாங்க, வறுமை இருக்குதுன்னு பயப்படவே பயப்படாதீங்க. ஏழை பாழைகளாக இருக்கிறவங்க யாரும் பயப்பட வேணாம். நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. நீங்கள் பட்ட கஷ்டம் வறுமையிலேயே போயிடும். அதுக்கப்புறம் மற்ற நல்ல நேரங்கள் வரும்போது, அதாவது ஜாதகப்படி பார்க்குறவங்களுக்கு, நம்பிக்கை உள்ளவங்களுக்கு சொல்கிறேன், நல்ல நேரம் வரவங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலுக்கு போய் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா இந்த பாவங்கள் வறுமையில் நமக்கு கழிக்கப்படுது. அதாவது 30 வருஷம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருஷம் விழுந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தாலும் 30 வருஷம் ஓஹோஹோன்னு இருப்பாங்க. என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் 30 வருஷம் வறுமையிலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க பெரிய டாப்பில் வருவாங்க. நீங்கள் நிறைய பெரிய மனிதர்களை கூட பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க சின்ன வயசுலேருந்து. அதுக்கப்புறம் ஒரு வயதுக்கு மேலே அவங்க பெரிய லெவலில் அப்படியே எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு இருப்பாங்க.
அதுதான் நான் சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பரிகாரம். பரிகாரன்றதை தயவு செஞ்சு யாரும் பெருசாக எடுத்துக்கிட்டு போய் பரிகாரம் செஞ்சால் நமக்கு இதெல்லாம் இருந்து தப்பிச்சிடலாம், இதெல்லாம் நமக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த மூட நம்பிக்கைக்குள்ளே இறங்காதீங்க. அது மூட நம்பிக்கை தான். ஜாதகத்தை நம்புங்க, அதில் சில கைடு இருக்கும், வழிகாட்டுதல் இருக்கும். அதை மட்டும் மனசில் எடுத்துக்கிட்டு வாழ்க்கை நிறையா பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு பரிகாரம் செய்யலாம் பரிகாரம் செய்யலாம்னு சொல்லிட்டு யாராவது ஏமாத்தினாங்கன்னா அந்த பரிகாரங்களில் இறங்கி உங்களுடைய பணத்தையும் வீணாக்கிக்காதீங்க. அதுவும் ஒரு தப்பு தான். ஆமாம், அதை ஏன்னா பரிகாரங்கள்ன்றது சில ஐதீகங்களை சொல்லி நம்ம மண்டையை போட்டு குழப்புவாங்க. பரிகாரங்கள்ன்றது சிலருக்கு உதவி செய்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கே தெரியும், அந்த உதவியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது எல்லாம் இதெல்லாம் உதவி, இதெல்லாம் ஒரு புண்ணியம்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி உதவிகளை பரிகாரங்களாக செய்யுங்க. அது உங்களால் முடிஞ்சதுன்னா செய்யலாம், முடியலைன்னா உடலால் நீங்கள் உழைப்பால் ஒருத்தருக்கு பரிகாரமாக சில வேலைகளை செய்து தரலாம், சேவையாக செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்ம அந்த நேரங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். பரிகாரங்கள் வந்து உதவி தான். பரிகாரங்கள் சொல்லிவிட்டு அப்படியே உக்காந்து நீங்கள் இதை பண்ணு அதை பண்ணு, இதை எடுத்து இதில் போடு, இதை எடுத்து அங்கே கரைச்சி விடு, இதை எடுத்து இதை நீ தூக்கி மூடி வச்சு 3 நாளைக்கு பார்க்காத, அதுக்கப்புறம் எடுத்து ஊற்று, இதெல்லாம் வந்து இது எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. இது ஒரு ஏமாற்று வேலை, அது ஒரு மூட நம்பிக்கை. அதை நம்ப போனீங்கன்னாக்கா உங்களுக்கு தெளிவான சிந்தனையே இருக்காது, இன்னும் இன்னும் நீங்கள் வீணாகிட்டே இருப்பீங்க. அதனால தான் சொல்ல வந்தேன், பரிகாரங்கள்ன்றது கிடையவே கிடையாது. கோவிலுக்கு போங்க, மன நிறைவாக உட்காந்து இறைவனை வழிபட்டுட்டு வாங்க. அப்புறம் யாருக்காவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன இழப்புகளுக்கு மனம் வருந்தாதீங்க. அதே போல் நல்ல நேரம் வரும்போது நமக்கு நிறையா பணம் கிடைக்கும், ஏதோ நல்ல நல்ல லெவலில் இருப்போம். கஷ்டப்படுறது அந்த நேரத்தில் நமக்கு குறைஞ்சி போயிருக்கும். அந்த நேரங்களில் நம்ம வந்து எனக்கு யார் சொல்கிறது, இதெல்லாம் நான் எனக்கு எல்லாமே போயிடுச்சு அப்படின்லாம் நினைக்க வேணாம். அந்த நேரத்துலையுமே நம்ம ஒரு ஜாக்கிரதையாக, பின்னாடி நமக்கு ஒரு கஷ்டம் வரும், இதை வந்து நம்மளால் நாம் பண்ணுறத மற்றது பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஒருத்தவங்க. அது வந்து கவர்மெண்ட்டாலேயோ போலீஸாலேயோ இல்லை கூட இருக்கிறவங்களாலேயோ தண்டிக்கப்படலைனாலும் நாம் இந்த மாதிரி ஒரு இது சூழலால் தண்டிக்கப்படுவோம். நிறைய பேருக்கு ஏதாவது நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும். எல்லாமே போலீஸாலையும் கவர்மெண்ட்டாலையுமே போயிட்டு கோர்ட்டாலையுமே சரி பண்ணி அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்களா? அதில் மாட்டாதவங்க கூட இதை மாதிரி தத்துவங்கள்லாம் மாட்டிடுவாங்க, மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் வீணாக போயிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நாம் தர்மப்படி நெறிப்படி வாழ்வோம். பெரிய பெரிய குற்றங்களை பண்ணிவிட்டு இருக்கிறவங்க தான் ரொம்ப பயப்படுவாங்க. அவங்க கடவுளே நம்பலைனாலும் ஜாதகத்தையே நம்பலைனாலும் அவங்களுக்குள்ளே என்றைக்குமே அந்த பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நாங்கள் இதெல்லாம் நம்ப மாட்டோம், நீ நம்பினா என்ன நம்பாட்டி என்ன, உனக்கான பனிஷ்மெண்ட்டு உனக்கானது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது சட்டத்துலேருந்து நீ பல நாள் தப்பிச்சாலும் ஒரு நாள் மாட்டிக்குவாங்க. அதே போல் இது வந்து எனக்கு வந்து அதெல்லாம் கிடையாது, நம்பிக்கையே இல்லைன்னாலும் இந்த செலவுகள்லாம் சிலதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், பரிகாரங்கள் அது இதுன்னு போயிட்டு ஏமாற வேண்டாம். அதே போல் நமக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி நேரம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ நினச்சி பயந்துக்கிட்டே காலந்தால வேண்டாம். நல்லவங்களுக்கு எல்லாமே எளிமையாக தான் இருக்கும். அதே போல் நன்மை நடந்தால் நமக்கு பல மடங்கு நன்மை நடக்கும். நம்ம இந்த கிரக பயிற்சிகளுக்கெல்லாம் அதிகமாக பயப்படாமல் நம்ம எப்பயும் போல் நிதானமாக என்ன வாழ்க்கை முறை பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ அதுபடி ஃபாலோ பண்ணாலே போதும். நாம் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். கிரகங்களுக்கு கூட அவங்க நம்மளை கவனிக்க தான் இருக்கிறாங்களே தவிர அவங்கள கவனித்து அவங்கள பார்த்து பார்த்து அலறிட்டு வாழ வேண்டிய வாழ்க்கை நம்மளது கிடையாது. Thank you friends, thank you so much.